வணக்கம். இன்றைக்கி தமிழ் ஆஃபீஸ் சேனலை நாம் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம தமிழ் ஆஃபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இனிமேல் எப்போல்லாம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ விட்றோமோ உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஒரு மெசேஜ் மாரி வந்துடும். நீங்கள் ப்ரெஸ் பண்ண உடனே அது நம்ம வீடியோ கொண்டு போயிடும். ஓகே, வாங்க இன்றைக்கி அந்த வாட்ஸ்அப் பற்றி பார்க்கலாம். வாட்ஸ்அப்பை நீங்கள் நார்மலாக நார்மலாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சில விஷயத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக ஒருத்தவங்க மெசேஜை படிச்சிட்டிங்கன்னா அதை எப்படி நம்ம திருப்பி படி நீங்கள் நீங்கள் படிக்காத மாதிரி ஆக்குறது. அதாவது நீங்கள் ஆக்சுவலாக அந்த மெசேஜ் ரீட் பண்ணியிருப்பீங்க, திருப்பி நீங்கள் அந்த மெசேஜ் எப்படி அன்ரீட் நீங்கள் படிக்காத மாதிரி எப்படி ஆக்குறதுன்னா, நார்மலாக படிச்சுட்டு திருப்பி வெளில வந்துட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா, அதாவது அந்த சாட் சாட் கான்வர்சேஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் அந்த த்ரீ டாட் இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மார்க் ஆஸ் அன்ரீட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை கொடுத்துட்டிங்கன்னா அந்த மெசேஜ் நீங்கள் படிக்காத மாதிரி ஆக்கிரும். அதாவது கடைசியாக அந்த அந்த பாய்ங்கிற மெசேஜை நீங்கள் படிக்காத மாதிரி ஆக்கிரும். ஓகே, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நார்மலாக லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் அந்த த்ரீ டாட் இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ்ட்டு போயிட்டிங்கன்னா சேட்ஸ் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அங்கே போயிட்டு ஆப் லாங்குவேஜ் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் நிறைய லாங்குவேஜில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியும். தமிழ் கொடுத்தீங்கன்னா எல்லாமே தமிழில் மாறிடும். நீங்கள் டைப் பண்ணுறது மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும். மற்றபடி இங்கே வர்றது தகவலி, உள்ளி, பிற்பகல், இது பாருங்கள், இணைப்பில் எல்லாமே இப்படி தான் வரும் பாருங்கள், தமிழில் வரும். நீங்கள் திருப்பி கூட அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே அந்த த்ரீ டாட், அமைப்புகள், அரட்டைகள், அப்புறம் அந்த பயன்பாட்டின் மொழி வந்து நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஹிந்தி, அதில் இருக்கிற எந்த லாங்குவேஜ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா என்ட்ரு சென்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் கீபோர்டில் என்ட்ரு கீயை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்பேஸ் பட்டன், அதாவது பிளாங்க் தான் விடும், டெக் டெக்ஸ்ட்டுக்கு பிளாங்க் விடும். அதாவது இந்த என்ட்ரு சென்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா என்ட்ரு பட்டன் எடுத்தனாலே மெசேஜ் போகிற மாரி வச்சுருக்கேன். அது நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இங்கே நான் ஃபாண்ட் சைஸை பெருசாக வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். சேட்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். இதை பாருங்கள், என் சேட் வந்து டெக்ஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். நான் அதை சின்னதாக கூட ஆக்கிக்கலாம். திருப்பி நான் சேட்டுக்கு போயிட்டு இதை வந்து ஸ்மால் ஆக்கிக்கிட்டால் நார்மலாக முன்னாடி உள்ள மாரி ஆகிடும். நார்மலாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஆமாம் பாருங்கள். ஓகே, திருப்பி வெளில வந்துட்டு நான் செட்டிங்ஸ்க்கு போய்க்கிறேன். சேட், அப்புறமா சேட் பேக்கப், இதுதான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு சில நேரத்தில் நேரத்தில் உங்களுக்கு தெரியாமல் உங்களோட வாட்ஸ்அப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணப்படுகிறது. அந்த நேரத்தில் வந்து உங்களோட மெசேஜ்லாம் பேக்கப் பண்ணாமல் மறைஞ்சு போயிடுது. நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கும், அதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுது. அதெல்லாம் நீங்கள் எப்படி இனிமேல் பாதுகாத்து வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் பேக்கப் கொடுத்தீங்கன்னா பேக்கப் ஆகிடும். இது வந்து எங்கே பேக்கப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட்லேருந்து பேக்கப் ஆகிடும். நீங்கள் உள்ள சேட் பேக்கப்னு போயிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். அங்கே கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் டிரைவ் செட்டிங்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள். அதில் வந்து நீங்கள் வந்து டெய்லி பேக்கப் பண்ணணுன்னா அந்த டெய்லிங்கிறத கொடுத்துக்கலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் பேக்கப் பண்ணணுன்னா எல்லா மெசேஜும் பேக்கப் பண்ணணும்னா வீக்லி கொடுத்துக்கலாம், இல்லை மந்த்லி கொடுத்துக்கலாம். இல்லை ஒன்லி when I tape, நீங்கள் எப்போல்லாம் பேக்கப் கொடுக்குறீங்களோ அப்போ மட்டும் பண்ணால் போதும்னா only when I tap backup அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா அக்கௌண்ட், எந்த அக்கௌண்ட்டில் நான் நிறைய அக்கௌண்ட் வச்சுருக்கேன் ஜிமெயில் அக்கௌண்ட்டு. ஸோ நான் எனக்கு தேவையான அக்கௌண்ட்டை நான் கொடுத்துக்கிட்டேன். இதான் என்னோடய ஜிமெயில், அதாவது ப்ரொஃப பர்சனல் ஜிமெயில் ஐடி. நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த Venki G Venkatesh at Gmail dot com இந்த மெயிலில் சொல்லிக்கலாம். அப்புறமா பேக்கப் ஓவர் ஒய்ஃபைல மூலியமாக நீங்கள் பேக்கப் பண்ணிக்கலாம். இல்லை டேட்டா மூலியமாக, அதாவது ஒய்ஃபை ஆர் செல்லுலார், செல்லுலார்னா டேட்டா, அதாவது உங்களோட mobile data. Okay, include videos, என்னோடய வீடியோ மொதல் கொண்டு நான் பேக்கப் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கூட பண்ணிக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களோட சேட் ஹிஸ்ட்ரி, அதில் நீங்கள் இமெயில் சேட் அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா யாரோட ஒருத்தவரோட சேட்டை இதை வந்து அட்டாச் மீடியா அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் என்னென்ன பேசுனீங்களோ அதெல்லாம் ஒரு வாட்ஸ்அப் சேட், அது வந்து நீங்கள் வந்து உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட்லேயே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நான் டூ அட்ரஸில் வந்து யாருக்கு நான் சென்ட் பண்ணுறேனோ அவங்களுக்கு வந்து நான் இது வரைக்கும் என்னென்ன சேட் பண்ணியிருக்கானோ அந்த அனானிமஸ் கூட அது அப்படியே அந்த ஜிமெயில் வழியாக சென்ட் ஆகிடும். இல்லை நான் அந்த சேட் ஹிஸ்ட்ரியில் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கிளியர் ஆல் சேட்ஸ்ன்னு கொடுத்தாங்க எல்லாமே கிளியர் ஆகிடும். டெலிட் ஆல் சேட்ஸ்ன்னு சொன்னால் எல்லாமே டெலிட் ஆகிடும். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட்ல நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு மொபைலில் எந்த சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். இதேமாரி வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.